மாமா, என்ன மாமா இது? சின்ன பொண்ணு வளகாப்புக்கு போகும்போது அவளுக்கு ஏதாவது பரிசு தர மாதிரி ஒரு பொருள் வாங்கிட்டு போலான்னு பார்த்தா நீங்க அவளுக்கு பிறக்க போற குழந்தைக்கு பரிசு வாங்குற மாதிரி பொம்மை கடையில கொண்டாந்து நிப்பாட்டிருக்கீங்க. பிறக்க போற குழந்தைக்கு இப்பவே பரிசு வாங்கி கொடுக்கணுமா? அது பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா கூட தெரியல. தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்துக்கலாம்ல. இப்பவே வாங்கணும்னு என்ன அவசியம் சொல்லுங்க பாப்பா.
ஐயோ சரோஜா, இது கிஃப்ட் ஷாப்பு. குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா தேவையான பரிசு பொருளும் இருக்கு. உனக்கு என்ன வேணும்னு பாரு.
அப்படியா? ஐயோ நாந்தியா முன்னாடி பொம்மையெல்லாம் வச்சிருக்கிறத பார்த்துட்டு இது குழந்தைங்களுக்கு உண்டான கடை போலன்னு நினைச்சிட்டேன். வாங்க மேடம், வாங்க சார், வாங்க வாங்க. என்ன பாக்குறீங்க சொல்லுங்க மேடம். அது என் ஃப்ரெண்டுக்கு வளகாப்பு, அவ வளகாப்புக்கு கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் பரிசு பொருளா பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அதுக்கு என்ன தாராளமா பார்த்துட்ட போச்சு. இது குழந்தைங்களுக்கான செக்ஷன் பாத்துக்கோங்க, பெரியவங்களுக்கான செக்ஷன் உள்ள இருக்கு, போய் பாருங்க. நம்ம கடையில எக்கச்சக்க கிஃப்ட் ஐட்டம் கிடக்கு. கல்யாணத்துக்கு போறவங்கள கண்டிப்பா கடிகாரத்தையே வாங்கி பரிசா தருவோம். அதுல எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம்ல. கை கடிகாரம், சுவர் கடிகாரம், வால் கடிகாரம், போட்ட பிரேம் கடிகாரம், இன்னும் எக்கச்சக்கமான கடிகார வகையில நம்ம போட்டு வச்சிருக்கோம். இது இல்லாம கடையில விற்கிற மாதிரி வாஸ்து பொம்மை, குபேர பொம்மைன்னு எக்கச்சக்கமான பொம்மையும் அதுலயும் வாங்கி வச்சிருக்கோம். இன்னும் எக்கச்சக்கமான கிஃப்ட் இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி கிஃப்ட் வேணும்னு உள்ள போய் பாருங்க மேடம், போங்க. ஆ சரிங்க, நாங்க பாத்துக்கிறோம். மாமா.
சொல்லு சரோஜா, அதான் அவர் சொன்னார்ல உள்ள இருக்குன்னு. போய் உனக்கு என்ன வேணுமோ பார்த்து வாங்கிட்டு வா, நான் இங்கே இருக்கேன்.
ஐயோ அது இல்ல மாமா, நாம என்ன கல்யாணத்துக்கு போறோம் சொல்லுங்க, வளகாப்பு தானே போறோம், அதுக்கேத்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு போலான்னு பார்த்தா இவர் என்னடான்னா வேற ஏதாவது சொல்லிட்டு கிடக்காரு. எனக்கு என்னமோ நாம எதிர்பார்க்கிற மாதிரி கிஃப்ட் இருக்காதுன்னு தோணுது. வேற ஏதாச்சும் கடைக்கு போவோமா?
பார்க்காமலே சொன்னா எப்படி? உள்ள போய் ஒரு எட்டு பாரு, பார்த்துட்டு பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் வேற கைக்கு போவா.
ம் சரிங்க மாமா. சின்ன பொண்ணே, உங்களுக்கு எந்த மாதிரி மேக்கப் போடணும்?
எனக்கு ரொம்ப ஹெவியெல்லாம் மேக்கப் வேணாம், போட்டுக்கிறதே தெரியாது கூடாது. என்னுடைய ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளான மேக்கப்பை போட்டு விடுங்க. ரொம்ப கிராண்டான லுக்கில் வேணாம். நான் கட்டியிருக்கிற புடவைக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கலர் மட்டும் போட்டு விடுங்க.
சரி, தலையை நல்லா காய வைக்க, நான் அதுக்குள்ளார எல்லாத்தையும் எடுத்து வைக்க. ஏய் அம்மாடி, இன்னும் அடி ரெடி ஆகாம கிடக்க. ஏடி நேரம் ஆயிட்டா கிடக்குடி, 10:30 12 வரை ராவு கிளம்பி சட்டு புண்ணு அதுக்குள்ளே ஒரு வளகாப்பு பண்ணி முடிச்சலான்னு பார்த்தா நீ என்னடா இப்படி ரெடி ஆகாம இன்னும் நின்னுட்டு கிடக்குவா? ஏமா மேக்கப் போடுற பண்ண என்னமா நீ இன்னும் நின்னுட்டே கிடக்க? மூஞ்சில எல்லா கலர் பவுடரையும் போட்டு அப்ப போற அதுதானே, அது சட்டு புட்டு பண்ணலாம்ல. பாட்டி, அப்படிலாம் அவசர அவசரமா எதுவும் பண்ண முடியாது. ஒரு அரை மணி நேரம் ஆச்சு எனக்கு டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ளார பண்ணி கொடுத்துறேன்.
ஐயோ ஆச்சி, அதான் டைம் கிடக்கல, அதுக்குள்ளார அவங்க எல்லாம் பண்ணிடுவாங்க. நீ சும்மா இப்படி தொண தொண வந்து பேசிட்டு கிடக்காத, சும்மாவே இருந்தாலே போதும்.
ஏடியா, நீ சீவி சிங்காரிச்சுக்கிட்டு எங்க போற போறவா? சிம்பிளா ஏதோ ஒரு வளகாப்பு பண்ணலாம்னு பார்த்தா நீ என்னன்னா இப்படி இந்த செலவு அந்த செலவுன்னு மாப்பிளைக்கு எல்லா செலவும் இழுத்து விட்டுட்டு கிடக்குவா. அந்த காலத்துல நாங்கெல்லாம் சோப்பு போட்டு குளிச்சதே கிடையாது. தலையில இருந்து கால் வரைக்கும் களிமண் போட்டு தேய்ச்சி தான் குளிச்சோம். கண்ணுக்கு லட்சணமா கிடந்தோம். இப்ப இருக்கிற பிள்ளைங்க கண்ட கண்ட பவுடர் எல்லாம் கண்ணுலயும் மூக்குலயும் போட்டு அப்பிக்கிறீங்க, பாக்கிறதுக்கு கன்றாவில கிடக்கீங்க. கேட்டா இந்த காலத்துல இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றீங்க.
ஐயோ போதும், நிப்பாட்டு உன் புராணத்தை. ஆவுன்னு ஆரம்பிச்சிடுறேன் அந்த காலம் அந்த காலம்னு. இந்த பாராச்சி, அந்த காலம் வேற இந்த காலம் வேற. எந்த காலமா இருந்தாலும் அவங்க அவங்க இஷ்டப்படி தான் இருப்பாங்க. சும்மா கட்டியோ நீ அப்படி இருந்தா இப்படி இருந்தேன்னு சொல்லி அதையே சொல்லிட்டு கிடக்காத. அவங்க தான் மேக்கப் போட்டு கிடக்காவுல, அவங்க சீக்கிரமா போட்டு முடிச்சிருவாவோ. நீ தொட தொட வந்து பேசாத, புரிஞ்சுதா? அதுவும் இல்லாம என் புருஷன் தானே எல்லாத்தையும் செலவு பண்றாரு. நீ பேசாம அமைதியா இரு, உனக்கு என்ன பொறாம சொல்லு பாப்பா.
தாத்தா மட்டும் இன்னத்துக்கு உசுரோடு இருந்தா பணம் தாத்தான்னு சொல்லி அவர் உசுர நீ எடுத்திருக்க மாட்டே. நீ வந்து என்னைய சொல்லுதியா? என் புருஷன் எனக்கு தானே செலவு பண்றாரு, பேசாம அமைதியா போவியா? போ, போய் அக்கம் பக்கத்துக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்களான்னு போய் பாரு போ.
நேரம் டி நேரம் எல்லாம் என் நேரம். என்ன தேய்ச்சி பண்ணி சீக்கிரமா பண்ணு அப்படியா.
இந்த ஆட்சி வேற அடிக்கடிக்கு வந்து கடுப்பேத்திக்கிட்டே கிடக்கு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க சிஸ்டர்.
சாச்சே, நான் எதுவும் தப்பாலாம் நினைச்சுக்கல, நீங்க கவலைப்படாதீங்க. அவங்க அந்த காலத்து ஆளுல, அதை அப்படி பேசிட்டு போறாங்க. அவங்கள பார்க்கும்போது என் பாட்டியை பார்க்குற மாதிரியே கிடக்கு. அவங்களும் இப்படிதான் சொல்லிட்டு கிடப்பாவோ. இதெல்லாம் ஒரு வேலையாட்டி இந்த பொட்டியை தூக்கிக்கிட்டு வெளியே அடிக்கடிக்கு போயிட்டே கிடைக்கேன்னு சொல்லுவாவோ. என் பாட்டி கூட என்னைய இப்படிதான் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே கிடப்பாங்க. இவங்களை பார்க்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வருது. நீங்க விடுங்க, நான் ஒரு அரை மணி நேரத்துல நீங்க கேட்ட மாதிரி உங்களுக்கு மேக்கப் போட்டு கொடுத்துறேன், சரிங்களா?
ஆ சரிங்க,
சின்ன பொண்ணு,
வாங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு குளிச்சு முடிச்சு மேக்கப் போட ஆரம்பிச்சாச்சா?
ஆ ஆமாக்கா.
அக்கா, சின்ன பொண்ணுக்கு பாத்தீங்களா வயிறு கீழே நல்லா இறங்கி இருக்கு. அப்ப சீக்கிரமா குழந்தை பிறந்துரும் நினைக்கேன். ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது. நாலு வேளை பக்கத்துல நெருங்கிருச்சுல, அப்ப சீக்கிரமா பாப்பா பிறந்துரும். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரியல. ஆனா சின்ன பொண்ணு வயிறு பார்த்தா பெருசா இருக்க மாதிரி இருக்கு. கண்டிப்பா அப்ப ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கும்னு நினைக்கேன். ஏக்கா, பொம்பளை பிள்ளைனா மட்டும் ஏன் முகம் நல்லா அழகா லட்சணமா இருக்குன்னு சொல்லுவாங்க. சின்ன பொண்ணு முகம் பாத்தீங்களா, ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அவ முகம் வாடாம நல்லா தண்ணி ஊத்துன ரோசா மாதிரி நல்லா தக தகன்னு கிடக்கு. எனக்கு என்னமோ அவளுக்கு பிறக்க போறது பொம்பளை பிள்ளையா இருக்கும் தான் தோணுது.
எதுக்கு இப்படி ஆளால அடிச்சுக்கிறீங்க? சரி சரி, பொறுத்தது பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கிடுங்க. பிறக்கிறது ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையானே பாத்துருவா.
அதெல்லாம் குழந்தை பிறக்கும் போது பிறக்கட்டும். இந்த இப்பவே முன்னாடியே கணக்கு போட்டு வைக்கணும். அப்பதான் யார் சொல்ற கணக்கு கரெக்டா இருக்குன்னு தெரியும்ல. நான் பொம்பளை பிள்ளை தான் சொல்லுவேன், ராணி அக்கா ஆம்பளை பிள்ளை சொல்லுதாவோ. உனக்கு என்ன ஆச்சு இருக்கு?
எந்த புள்ளையா இருந்தாலும் பரவாயில்லக்கா, பிறக்கிற புள்ள நல்லபடியா பிறந்தா போதும். இப்படி நல்ல குழந்தை இல்லாம பிறக்குது இல்ல, எனக்கு குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாம இருந்தா போதும், அதுவே எனக்கு போதும் பாத்துக்கிடுங்க.
ஆமா, நீ சொல்றது சரிதியா. குழந்தை பிறக்கிறதே பெரிய விஷயமெல்லாம் கிடக்கு. அதுல குறையில்லாத குழந்தை இருந்தா ரொம்ப சந்தோஷம். இங்க வந்து உனக்கு எந்த சைடு குழந்தை உழைக்குது? இடது பக்கம் உடைச்சா ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் எனக்கு கூட இடது பக்கமே எட்டி எட்டி உழைச்சா கடைசியில எனக்கு மகன் தானே பிறந்தா. உனக்கு எந்த பக்கம் உழைக்குது சொல்லு, அக்கா கரெக்டா சொல்லுதே.
ஏக்கா, எனக்கு ஒரு நேரம் இடது பக்கம் வலிக்குது, ஒரு நேரம் வலது பக்கம் வலிக்குது, ரெண்டு பக்கம் மாட்டி மாட்டிலாம் வலிக்குது. அப்ப எனக்கு ரெட்டை புள்ள பிறக்குமா?
ஆமாண்டி, ரெட்டை புள்ள. ஆஸ்பத்திரியில ஒத்த புள்ளுன்னு உனக்கு எப்பயோ சொல்லிவிட்டாவோ, இப்போ வந்து ரெட்டை புள்ளுன்னு சொல்லுதே. ஆளே அவளையும் பாரு. ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு ஆரம்பத்துல ஒல்லியா இருக்கிறதாச்சி அவளுக்கு உடம்புல சதையே பிடிக்கல, வயிறு சுத்தமா தெரியல பாத்துக்கிட்டுங்க. வர்றவங்க போறவங்களா இந்த புள்ள மாசமாவ கிடக்குன்னு என்கிட்டயும் எத்தனையோ முறை கேட்டுருக்காவோ. 7 மாசம் வரைக்கும் அவளுக்கு எதுவுமே வயிறே தெரியல. ஆனா இப்ப பாத்தீங்களா வயிறு நல்ல பெருசா கிடக்கு. கண்டிப்பா அப்ப என்ன புள்ள பிறக்கும்னு தெரியலையே, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கே. அவன் நேரம் மாசமா கிடக்கல, அதை இப்ப நல்ல வயிறு தெரியுது போல. கீழே இறங்கி இருக்கிறது பார்த்தா சீக்கிரமா தான் குழந்தை பிறந்துரும். எப்ப வேணாலும் வழி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடி சின்ன பொண்ணு ஏதாச்சும் இருந்தா டக்குன்னு சொல்லுனே. ஒரே ஒரு போன் மட்டும் அடி, உடனே புறப்பட்டு ஓடி வந்துருவா. ஆமா, பொட்டியை தூக்கிட்டு போயிடுவான். அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு டூருக்கு போற மாதிரி எல்லா பொட்டியும் தூக்கிட்டு பண்ணல, அந்த மாதிரி தூக்கிட்டு போகாம ஒரே ஒரு பொட்டியை மட்டும் எடுத்துட்டு போவோம், புரிஞ்சுச்சா?
அதெல்லாம் இருக்கட்டும்க்கா. நீங்க என்ன ரெண்டு பேரும் பழைய புடவையிலே வந்திருக்கீங்க, புது புடவை எதுவும் கட்டிட்டு வரலையோ?
ஆமா, நாங்க என்ன புது புடவை கட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கா போறோம்? இந்த பக்கத்து வீடு தானே உங்க வீடு. ஏன் இந்த துணியெல்லாம் போட்டுக்கிட்டு உன் வீட்டு வளகாப்புக்கு வரக்கூடாதா என்ன?
ஆச்சி அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா.
கேட்டி உனக்கு தானே வளகாப்பு, நல்ல துணியா போட்டுக்கிட்டு பார்க்க லட்சணமா இருந்தா போதும். நாங்க பக்கத்து வீடு தானே, எந்த துணி போட்டா இருந்தேன் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க இதுலயே கிடக்கோம். ஆனா ஒண்ணு சின்னப்படி சிம்பிளா வளகாப்பு பண்றேன்னு சொல்லிவிட்டு உன் புருஷன் எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காரு தெரியுமா? வெளியே அலங்காரம்லாம் அவ்வளவு அழகா பண்ணிருக்காரு. பரவாயில்ல, துபுக்கூண்டு இடமா இருந்தாலும் பந்தல போட்டு நல்லா பல பலன்னு சேரெல்லாம் போட்டு பக்காவா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அழகா வச்சிருக்காரு உன் வீட்டுக்காரரு. உன் ஆசையை அவர் நல்லா செய்யறாரு பாத்துக்க.
அவர் நல்லா தான் செய்வாரு. ஆனா எங்க ஆச்சிதியா இதை ஏன் செய்யறா அது ஏன் செய்யறன்னு ஆயிரத்தெட்டு நோட்டம் சொல்லிட்டு கிடக்கு.
ரொம்ப தாண்டி உனக்கு எப்ப பார்த்தாலும் உங்க ஆச்சி ஏதாவது ஒரு நோட்டம் சொல்லிக்கிட்டே கிடக்க. 5 10 காசு மிச்சம் பத்துனா பிற்காலத்துல ஏதாச்சும் கொஞ்சம் உபயோகிக்குமேனு யோசிக்குது, அதை போய் குறை சொல்லிட்டு கிடக்க.
அப்படிலாம் இல்லக்கா. வாழ்க்கையில நடக்க போறது ஒரே ஒரு முறை. கல்யாணம் ஒரு முறை, நிச்சயதார்த்தம் ஒரு முறை, காதுகுத்து ஒரு முறை, வளகாப்பு ஒரு முறை, இப்படி எல்லாமே வாழ்க்கையில ஒரு முறை வருது. அந்த ஒரு முறை நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
தப்பு இல்ல, தப்பு இல்ல. சின்ன பொண்ணு மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? தலை ஈரம் காஞ்சிருச்சா?
ஆ போடுங்க.
ஆமா ஆமா, சட்டு புட்டுன்னு போட்ட முடிய. இந்த மேக்கப் போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. எட்டி வசதி அவ மேக்கப் போட்டுட்டு நம்ம போய் வெளியே ஏதாச்சும் வேலை இருந்தா பாப்போம் வா. அன்னலட்சுமி, ஏய் அன்னலட்சுமி, ஏட்டி அழுவுறியா? அழுவுற சத்தமாட்ட கேக்கு. ஏட்டி அன்னலட்சுமி, எங்க கொஞ்சம் நிமிர்ந்து பாரு என்னைய. என்னடி இது மாதிரி இந்நேரத்துக்கு உன் மருமக வளகாப்புக்கு நீ கிளம்பி இருப்பேன்னு பார்த்தேன். இங்க வந்து பார்த்தா கண்ணுல இருந்து கண்ணீரா வந்துட்டு கிடக்கு. இந்த கடவுளுக்கு கூட கண்ணு இல்ல. ஏன் நீ எப்படி போட்டு கஷ்டப்படுத்தாரு தெரியல. சோதனை மேல சோதனையா கொடுக்காரு. உன் மருமக வளகாப்புக்கு ஊரே ஒண்ணு கூடி வந்திருக்கு. ஆனா நீ அங்க கிளம்பி வராம இங்க உட்காந்து அழுது கிடக்குவா. கேட்டா சோதனை வேதனைன்னு என்னென்னமோ சொல்லிட்டு கிடக்க. என்னட்டி ஆச்சு உனக்கு? இங்க யாரு உன் மருமக வளகாப்புக்கு நீ வரலையா? வராங்க. என் மாவ என்ன பாக்குவத்துல வச்சு பாசத்தோட அழைச்சானா இல்ல என்னைய பார்த்துதான் ஒரு வார்த்தை சொன்னானா? ஒண்ணும் இல்லையே. வளகாப்பு வளகாப்புன்னு வா வாயில் தான் நான் கேட்கறேன் தவிர அந்த வார்த்தை என் மாமா வாயிலிருந்து வரல பாத்தீங்க. எதிர்க்கவே இருந்து என்ன பிரயோஜனம்? என்னைய கண்டதை யாருக்கு ஆக மாட்டேங்குது. என்னால கூட ஒண்ணு கேட்கல, என்னால கூட எட்டி பார்க்கல. எம்மா வாமா நம்ம வீட்டுக்குன்னு ஒரு வார்த்தை கூட என் மாமா சொல்லல. அப்படி இருக்கும்போது எனக்கு மனசு வேதனையா இருக்காதா? அதை என் வேதனை யாருக்கிட்ட சொல்றது தெரியாம உட்காந்து அழுதுகிட்டு கிடக்க.
ஹலோ, ஆமாங்க, நான் தான் உங்களுக்கு லொக்கேஷன் அமைச்சிருக்கல, அது கரெக்டான லொக்கேஷன். கூகுள்ல மேப்பை போட்டதுல கரெக்டா வந்துடும், பாத்துக்கிடுங்க. ஆ சரி, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. சீக்கிரமா சட்டு புட்டுன்னு நேரம் கடத்தாம கொண்டாந்து சேர்த்துருக்கு, சரிங்களா? ஆ ஆ சரிங்க, வச்சிரு. எப்பா சின்ராசு, என்னப்பா கோமா யார்கிட்டயும் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. கோமாவா? சேச்சா இல்லப்பா, இந்த சாப்பாடு ஆர்டர் கொடுத்ததுங்களா, அது கொஞ்சம் சரியான நேரத்துக்கு கொண்டாந்து கொடுத்துருக்கேன். இன்னும் ஹாஃப் அன் அவர் தான் இருக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. சட்டு புட்டுன்னு நேரம் கடத்தாம கொண்டாந்து கொடுத்துருங்கன்னு அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஆமா ஆமா, வரவங்களா சாப்பிட்டுட்டு ஒரு பக்கம் ஃபங்க்ஷன் நடக்க, ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்களா, அதுக்காக தான் சீக்கிரமா கொண்டாட சொன்னப்பா. சரிப்பா சரி, மத்தபடி எல்லாமே செஞ்சாச்சுல, வேற எதுவும் செய்யணுமா?
டெக்கரேஷன் எல்லாமே முடிஞ்சாச்சுப்பா. சின்ன பொண்ணு ரெடின்னா நம்ம ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ற வேண்டியதா. அவ ரெடியானா இல்லன்னு தெரியல, போய் பார்க்கணும். அதுக்கு என்ன, பொறுமையா ரெடி ஆகட்டும். அவளோட ஃபங்க்ஷன் தானே, அவளுக்கு பிடிச்ச மாதிரியே ரெடி ஆகட்டும் விடு. அவ இஷ்டப்படியே எப்ப வராலும் வரட்டும், நம்ம பொறுமையா பண்ணிக்கலாம்ப்பா. ஒன்னும் அவசரம் இல்ல ஆட்டம். அவளை யாரும் எதுவும் சொல்லாதீங்க. நாங்க எதுவும் சொல்லலப்பா.
இங்க பாத்தியா, உன் புருஷனும் புள்ளையா வெளியில நின்று பேசிட்டு இருக்காவோ. இப்பனே போய் ஏன்டா உன் பொண்டாட்டி வளகாப்புக்கு ஒரு பெத்த ஆத்தாவை வாமான்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட அழைக்காம கிடைக்க, இது என்னடா நியாயம்னு, ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணி தீருன்னு அவனை பார்த்தனா கேட்காம விட மாட்டேன். இங்க நான் போய் கேட்டு வரேன். ஐயோ வேண்டாமா தாயே, அப்புறம் நான் அந்த வேணும்ட்டே சண்டை மூடி விடுறதுக்காண்டி உன்னை அமுச்சு விட்டு விட்டு சொல்லுவோம். எதுக்கு இந்த வம்பு? ஒண்ணு வேண்டாம் ஆட்டம், அவங்க அழைக்கலாலும் பரவாயில்ல, நான் அமைதியா இங்கனே உட்காந்துக்கிறேன். என் ஆசீர்வாதம்லாம் அவங்களுக்கு அவசியம் தேவையில்லை. அப்படி நினைச்சிருந்தா அம்மா காரின்னு அன்பு அவனுக்கு இருந்திருக்கும். நான் ஊட்டி ஊட்டி வளர்த்த பாசம் பண்பு எல்லாம் என்னைய பார்க்க வந்திருக்கோம். ஆனா அவனுக்கு தான் அப்படி ஒண்ணுமே இல்லையே. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி முந்தானே பிடிச்சிட்டே சுத்தி திரியிறான். இதுக்கு மேலேயா அவன் வந்து என்னைய பாப்பானா சொல்லு பாப்போம். பக்கத்துலயே கடந்தும் என்னன்னு கூட எட்டி பார்க்க மாட்டீங்க. என்னைய வந்து அவன் பார்க்க வச்சு அழைக்கலாலும் பரவாயில்ல, விடு, அமைதியா விடு. நீ யாட்டி பயப்படுவா? கேள்வி கேட்டா என்ன உன் மாமன் தூக்கி போட்டு முழுகிடுவா போறான்? ஏன் என் மாமனோட சின்ன மாமன் தானே, உன் மாமனை என்னைய ஒன்றும் பண்ணிவிட முடியாது மாத்திக்க. நான் கண்டிப்பா கேட்க தான் போறேன். ஆயிரம் சண்டை சச்சரவு போட்டாலும் நம்ம வீட்டு விசேஷம்னா அத்தனை பேரையும் வீட்டுக்கு ஏறி படி ஏறி போய் அழைச்சிட்டு வரணும். அப்பதான் எல்லாரும் சமாதானமா போவாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பும் கூட. இன்னும் எத்தனை காலத்துக்கு நடந்த சண்டையே மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு கிடப்பாவோ? உன் புள்ளதான் ஏதோ அப்படி கிடக்கானோ, உன் புருஷனும் அப்படிதான் கிடக்காரு, உன்னைய பார்க்க கூட மாட்டேங்கிறாரு. அப்படி என்னத்த பெருசா சண்டையை போட்டுப்பிட்டியா? அட சண்டையெல்லாம் போனது போச்சு, இதுக்கப்புறமா சமாதானம் ஆகி எல்லாம் ஒத்துமையா வாழணும்ல. இன்னுமா நீ ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இருந்தா நல்லா இருக்கு சொல்லு பாப்பா. எல்லாரும் சமாதானம் போம்ல. இங்க பாரு, இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சு ஆகணும் பாத்துக்க. நீ உடுன்னு சொன்னா நான் விட மாட்டேன். நான் உன் மவனே அத்தனை பேர் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்க தான் போறேன். ஏன்டா உன் அம்மா கறி கூப்பிடலன்னு. அதுக்கு அப்ப அவன் கண்டிப்பா பதில் சொல்லித்தானே ஆகணும். நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் கேள்வி கேட்பேன். இங்க வர, நீ வளகாப்புக்கு கிளம்பி ரெடி ஆயிரு. நான் வந்து உன்னை அழைச்சிட்டு போவேன், சரியா? வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது. என்னைய மீறி யார் உன்னைய என்ன சொல்றாங்க நானும் பாக்கேன். அந்த வளகாப்புல உன்னைய உள்ள சேர்க்காம வெளியே தடுத்து விடுவாங்களா என்ன? நான் பாக்கேன், நீ ஒழுங்கா ரெடி ஆயிரு, நான் வந்துடுறேன். நீ இல்ல, அந்த எமனே இறங்கி வந்து என்னைய சேர்த்துக்க சொன்னா கூட யாரும் சேர்த்துக்க மாட்டாவோ. அம்பிட்டு பெரிய ஆளு கவியெல்லாம். என்னைய எப்படி ஏதோ வளகாப்பு சேர்த்துக்கிடுவாவோ? இவ ஏதோ சொல்லுறா. சரி, நம்மளும் ரெடியாகி இருப்போம், பாப்போம் அந்த வளகாப்புக்கு நம்மள அழைச்சிட்டு போய் என்னதான் பண்றாவோன்னு. ஏமா எப்பா, அடடே வாங்க மாப்பிள. வாமா சரோஜா, என்ன இப்பதான் வாரீங்களோ? ஆமாம்மா, நாங்க எப்பயோ கிளம்புனோம். வர வேலையில கொஞ்சம் கடைக்கெல்லாம் போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு பாத்தீங்க. நீங்க வீட்டுல தான் இருப்பீங்கன்னு நினைச்சு அதே மாதிரி வீட்டுல தான் கிடக்கீங்க. அதனால தான் நேரம் நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆமா, சின்ன பொண்ணு வீட்டுக்கு போலியா? போகணும் தியா, வாங்க ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோன்னு உங்க அப்பாவை கூப்பிட்டா பொம்பளைங்க சமாதானம் தானே, இதுக்கெல்லாம் நான் எதுக்கு நீயே போயிட்டு வான்னு சொல்லிவிட்டாரு. வீட்டுல சோறு கூட போங்கல வாங்கன்னு சொல்லி பார்த்தேன், வர மாட்டேங்கிறாரு மனுஷன், வெக்கப்படுறாரு போல இருக்கு. சரி நானும் ஒத்தியில போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி கிடந்துச்சு. எப்படி நீங்க வர போறீங்கன்னு ஆகி போச்சுல. அதை வந்தோம்னா எல்லாரும் கூட்டா சேர்ந்துக்கிட்டு ஒன்னா போய்க்கலாமேன்னு வீட்லயே கிடக்கேன். ஏக மாப்பிள்ள வந்திருக்காரு, சீக்கிரம் வாங்க.
அது என்னம்மா கையில பாக்ஸு? அதான் சொன்னேனேம்மா, சின்ன பொண்ணு வளகாப்புக்கு அவளுக்கு ஏதாச்சும் பரிசு கொடுக்கலாமேன்னு கடைக்கு போயிருந்தோம். நிறைய பொருள் பார்த்தா ஒன்றும் செட் ஆகல பார்த்துங்க. கடைசியில குழந்தை பிறந்தா போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குமேனே வெளியில கொலுசே வாங்கிட்டு வந்துட்டோம். பரிசு பொருளெல்லாம் வேஸ்ட்டுமா, ஏதாச்சும் பணமா கொடுத்தா கூட அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவியா இருக்கும்ல.
அதேதான் அத்தை நானும் சொன்னேன். இவதே ஏதாச்சும் நம்ம ஞாபகமா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாகணும்னு சொல்லிவிட்டா. கடைசியில எதுவும் செட்டாகல. சரி குழந்தை பிறந்தா போட்டுட்டுமேனே குழந்தைக்கு ஏத்த மாதிரி வெள்ளி கொலுசே வாங்கிட்டு வந்துட்டோம்.
சரி சரி, வெள்ளி கொலுசா அது கொஞ்சம் போட்டுக்கலாம், குழந்தை வளர்ந்தாலும் போட்டுக்கலாம். எப்படி யாராச்சும் கொண்டாந்து போடதான் போறாவோ, நீங்களே கொடுத்துட்டீங்களா? சரிடா.
வாங்க மாப்பிள்ள. வாமா சரோஜா, எப்போ வந்தீங்க?
இப்பதான்ப்பா.
இப்பதான் மாமா, ஒரு 5 நிமிஷம் ஆகுது.
மாப்பிள்ள ஏதாச்சும் சாப்பிடலாம்?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அத்தை, நாங்க வரும்போது சாப்பிட்டு வந்தோம்.
ஏம்மா இப்ப சின்ன பொண்ணு வீட்டு விசேஷம் தானே போயிட்டு வரோம், அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். சரி, நம்ம நேரமாச்சு, ஆல்ரெடி வளகாப்பு வேற ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேனே. நம்ம போலாமா? ஆ சரி கண்ணு போலாம். எப்பா நீங்களும் வாங்கல, போயிட்டு வருவா.
நான் வரலமா, நான் வந்து என்ன செய்ய போறேன்? அங்க பூரா பொம்பளைங்களா கட்டுவீங்க, வளையல் போடுறதுக்கு நான் வந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லி பார்ப்போம். நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்க.
அட வந்து ஒரு வாய் சோறாவது தின்னுட்டு வாங்க, வீட்டுல வேற சோற பொங்காம கிடக்கி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க வரைக்கும் போய் பார்த்துட்டு சாப்பிட்டு வாங்க. நான் வேற என்ன அப்புறமாட்டி போய் சாப்பிட்டுக்கிறேன். இல்லாட்டி அக்கம் பக்கத்துல ஏதாச்சும் ஹோட்டல்ல கூட போய் சாப்பிடுவேன். என்னை பத்தி நீ கவலைப்படாத, சரியா? போ. சரோஜா, மாமா சொல்றது சரியா? அங்க வளையல் போடுறதுக்கு பூரா பொம்பளைங்க தான் கிடப்பீங்க. நான் வந்து என்ன செய்ய போறேன்? பேசாம நானும் மாமா கூட இங்கே கிடக்கேன், நீயும் அத்தையை போயிட்டு வாங்கல.
என்னங்க நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும்னு சின்ன பொண்ணு போன படி சொன்னதா மறந்துபிட்டீங்களா என்ன? நீங்க வரலன்னா அப்புறம் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்க. வந்து தலையை காட்டிட்டு அப்புறமாட்டிக்கு சாப்பிட்டு விட்டு வந்துருங்க. உங்களை யாரும் அங்கனே இருக்க சொல்லல, ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வந்து தலையை காட்டிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வந்துருக்கல, ப்ளீஸ்ங்க.
அட பொண்டாட்டி கூட போயிட்டு வாங்க மாப்பிள்ள. நான் தான் கொஞ்சம் கூச்சி சுபாவம், நான் வந்து என்ன செய்ய போறேன்? நீங்க போயிட்டு வாங்க. சரி வாங்க போவோம்.